சாப்பிட்டுட்டு தூரப்படுற வாழைப்பழ தோல்லேருந்து நம்ம செடிக்கு தேவையான ஒரு நல்ல ஒரு உரத்தை தயாரிக்கிறதை பற்றி தாங்க நான் இதில் சொல்ல போகிறேன். வாழைப்பழத்தை வந்து அந்த தொலிகளை வந்து பொடிசு பொடிசாக நறுக்கி ஒரு ஏர்டைட் பாட்டிலையோ பழைய வாட்டர் பாட்டிலோ அல்லது ஏர்டைட் கண்டெய்னரோ ஏதோ உங்கள்கிட்ட இருக்கிறதுல போட்டு நல்லா அதை ஃபுல்லும் தண்ணி ஊற்றி மூடி வச்சுருங்கங்க. ரெண்டு நாள் கழித்து அந்த தண்ணி எடுத்து நீங்கள் செடிகளுக்கு ஊற்றிட்டு வந்தீங்கன்னா வேரோட வளர்ச்சியும் அப்புறம் அது இந்த பூ உதிர்றதை தடுக்கும், நல்ல க பூக்கள் உண்டாகுங்க. இந்த வாழைப்பழத்தோல் வந்து மெக்னீஷியமும் பொட்டாசியமும் அதிக அளவு இருக்குங்க. இது இந்த செடி வளர்ச்சிக்கு ரொம்ப முக்கியம். இல்லை வாழைப்பழத்தோல் வந்து அப்புறம் நீங்கள் தண்ணி மட்டும் ஊற்றிட்டு தோலை வேஸ்ட்டாக போதே அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா அந்த தோலை வந்து தோலை வந்து நல்லா மிக்சியில் அரைச்சி தண்ணி ஊற்றி வச்சு ரெண்டு நாள் கழித்து அதை புளிக்க வச்சு கூட நீங்கள் எடுத்து செடிகளுக்கு ஊற்றலாம். இல்லை இன்னொரு விதமாக என்ன பண்ணலான்னா அந்த பொடிசா நறுக்கி நல்லா வெயிலில் காய வச்சுட்டு நல்லா காஞ்சதுக்கு பிறகு அதை நல்லா பவுட்ரு பண்ணி ஒரு கண்டெய்னரில் போட்டு வச்சுக்காங்க. மாதத்துக்கு ஒரு தடவையோ இல்லை பதினஞ்சு நாளுக்கு ஒரு தடவையோ நீங்கள் தொட்டியில் வளர்க்குற செடிகளுக்கு ஒரு கைப்பிடி அளவு போட்டு தண்ணி ஊற்றி விட்டு நீங்கள் வளர்த்துட்டு வந்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு செடிகளோட வளர்ச்சி நல்லா இருக்குங்க. நல்லா பூக்கும், நல்லா காய்க்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இதை மாதிரி தான் ட்ரை பண்ணி செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். எனக்கு நல்ல வளர்ச்சி இருக்குது. வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கங்க. Thank you.